ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். கொசுவை எப்படி விரட்டலான்னு பார்க்க போகிறோங்க. நம்மளோட எல்லாவோட பிரச்சனையும் இதுதான். மஸ்கிட்டோ பேட், க்ரீம், காயில், அந்த மஸ்கிட்டோ லிக்யூடு எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் எப்படி மஸ்கிட்டோஸ் எல்லாமே வீட்டை விட்டு விரட்டலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனுபவ உண்மைங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து முன்னாடி பின்னாடி செடி ஜாஸ்தி இருக்குங்க. அதனால் ஆடு மாடு எல்லாமே வரும். கொசுவும் பயங்கரமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் வேற இருக்கா. அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேங்க. அந்த ஆர்டிக்கல் இருக்கிறபடி ஃபாலோ பண்ணி பார்த்தேன். எனக்கு உண்மையாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த செடி தாங்க நான் ஆர்டிக்கலில் பார்த்தேன். இந்த செடி பேர் நொச்சி. நான் பக்கத்தில் இருக்க நர்சரி கார்டனில் இருந்து இது வாங்கினேன். இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும். முன்னாடி ஒன்று, வாசலுக்கு பின்பக்கம் ஒன்று வச்சுருக்கேன். இது படிக்கிட்ட வச்சுருக்கனால இப்போ முன்னாடி படியில் உட்காரவே முடியாதுங்க. இப்போ படிக்கிட்ட வச்சனால நல்லா ஃப்ரீயாக இருக்குது, கொசுவே வர்றது கிடையாது. நீங்கள் நீங்களே கூகுளில் போய் நொச்சி அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். நான் எந்த பேப்பரில் பார்த்தேன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நீங்களே கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இதுக்கானது வரும். ரிசல்ட் அமேசிங்காக இருக்குங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அனுபவித்த உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ கொசு ப்ராப்ளம் ஃபுல்லாக எனக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இந்த இலை பார்த்தீங்கன்னா முன்பக்கம் வந்து பச்சையாக இருக்குங்க, பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி வயலட் கலரில் இருக்கும். இது இதுக்குன்னு தனி ஸ்மெல்லு அப்படின்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா தண்ணி நான் டெய்லி காலையில் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா ஊற்றுவேன். நல்லா ஓரளவு வளர்ந்து வந்திருக்கு, ரொம்ப இல்லை, ஓரளவு வளர்ந்து வந்திருக்கு. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள் எல்லாத்தையுமே கொசுக்கிட்ட இருந்து காப்பாற்றுங்க. ஏன்னா கொசு தொல்லை தான் இப்போ பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் அந்த நான் வீடியோ நான் போட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, எங்கே வாங்கலாம் அந்த மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா எனக்கு அதை என்ன என்னோட இமெயில் ஐடிக்கோ இல்லை கமெண்ட்ஸ்லையோ போடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கன்ஃபார்மாக போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.